Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வறுத்தரைத்த சிக்கன் சுக்கா எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிக்கன் சுக்கா செய்கிறதுக்கு வீட்லேயே நம்ம மசாலா ரெடி பண்ணி தான் செய்ய போகிறோம். ரொம்ப சுலபமாகவும் டேஸ்டியாகவும் எப்படி செய்யலாம்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க இந்த சிக்கன் சுக்கா மசாலா எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிக்கன் சுக்கா செய்கிறதுக்காக இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கிறேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்துக்கலாம், கொத்தமல்லி விதை, இது கூடவே ரெண்டு மூணு துண்டு பட்டை, மூணு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு மூணு லவங்கப்பூ சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துப்போம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நம்ம அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட மூணு வரமிளகாயும் சேர்த்துட்டு இதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக மாறி வரட்டும். இது நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இதை நம்ம லோ ஃப்ளேமில் வறுத்து எடுத்தால் போதும். இப்போ இது நல்லா வறுத்ததை எடுத்து நம்ம நல்லா ஆற வச்சுட்டு இப்போ மிக்சி ஜாரில் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மசாலா நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அதுக்குள்ளேயே நம்ம சிக்கனை தாளிக்கிறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கிறேன். இதில் நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானோடனே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சோடனே மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கறிவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக சவந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக இந்த அளவுக்கு சவந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதையும் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகணும். போனதுக்கப்புறமா நம்ம இதில் மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்து நான் சேர்த்துக்கிறேன். தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த தக்காளி நல்லா வதங்கி வரத்துக்கும் இந்த சிக்கன் மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்போ நான் சேர்த்துறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இது தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா இந்த தக்காளி வதங்கி வந்துடுச்சு. இந்த எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்குதுல்ல, இந்த நேரம் அரை கிலோ சிக்கன் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
சிக்கன் சேர்த்துட்டு இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த பாருங்கள் மிக்சி ஜாரில் மசாலா, அந்த மசாலா பவுடரை நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்க்க போகிறோம். இந்த சிக்கன் மசாலா சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம இதில் வேறு எந்த மசாலாவும் எக்ஸ்ட்ரா சேர்க்க போகிறது கிடையாது. இதில் நான் மிளகாய் தூள் மட்டும்தான் சேர்க்க போகிறேன். ஏன்னா நம்ம வரமிளகாய் ரெண்டு மூணு தான் வச்சு நம்ம இந்த மசாலாலாம் அரைச்சோம், அந்த காரம் பத்தாதுல. அதனால் இதில் நான் நான் ரெட் சில்லி பவுடர் தான் நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நம்ம இதில் மிளகும் அரைச்சி நம்ம சேர்த்துருக்கோம், அதனால் மிளகாய் தூளை பார்த்து சேர்த்துக்குங்க. அரை கிலோ சிக்கனுக்கு நான் இந்த அளவுக்கு மசாலா பொருளெல்லாம் சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடலாம். மூடிட்டு இது நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்தால் தான் இந்த சிக்கன் மசாலாவோட நல்லா சேர்ந்து மிக்ஸ் ஆகும். இப்போ இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு இந்த சிக்கன்லேயும் தண்ணி விட ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இந்த சிக்கன் வேகிறதுக்காக இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இந்த சிக்கன்லேயே எண்ணெய்லாம் பிரிஞ்சு தண்ணி விட ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த தண்ணியே நமக்கு போதுமானது தான். ஆனால் கொஞ்சமாக தண்ணி நம்ம வேகிறதுக்காக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டுமே தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதித்து வர ஆரம்பிக்கட்டும். கொதித்து வர ஆரம்பிச்சுட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சுருப்போம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிட்டு அப்படியே அஞ்சு நிமிஷம் நம்ம இதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நடுவில் தேவைப்பட்டதுன்னா எடுத்து எடுத்து கலரி விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு இந்த சிக்கனும் நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நமக்கு காரம் போதும்னா அந்த அளவுக்கு அப்படியே விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. அவ்வளோதான், டேஸ்டியான வறுத்து அரைத்த சிக்கன் சுக்கா வீட்லேயே சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். ஹோட்டல் ஸ்டைலில் இந்த சிக்கன் சுக்காவை வீட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சுலபமான ரெசிபி தான். கடைகளில் மசாலா வாங்கி செய்யாமல் இது போல் வீட்லேயே மசாலா ரெடி பண்ணி ஒரு முறை சிக்கன் சுக்கா செஞ்சு பாருங்கள். ரொம்ப சுலபமாகவும் டேஸ்டியாகவும் செஞ்சிடலாம். இட்லி, தோசை, சாப்பாடுக்குன்னு எல்லாத்துக்கும் கரெக்டான சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.